கிரிக்கெட்டை ரசிக்கும் ரசிகர்கள் சிறிது நிதானமாகவும் செயல்பட வேண்டும் எனவும் ஐ பி எல் வெற்றி கொண்டாட்டத்தில் பெங்களூர் சம்பவம் மிகுந்த வருத்தம் அளிப்பதாக பிரபல ஐ பி எல் கிரிக்கெட் வீரர் ஷாருக் வேதனை தெரிவித்துள்ளார் இந்தியாவில் நடைபெறும் ஐ பி எல் தமிழகத்தில் டி என்பிஎல் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி கடந்த சில வருடங்களாக கிரிக்கெட் ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது இந்நிலையில் தற்போது ஒன்பதாவது சீசனாக டி போட்டியில் லைகா கோவை கிங்ஸ் சேப்பா கில்ஸ் தூத்துக்குடி பேட்ரிய மதுரை பாந்தர்ஸ் திண்டுக்கல் டிராகன்ஸ் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கேற்ற போட்டிகள் வேறு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது இந்நிலையில் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் லைகா கோவை கிங்ஸ் அணியினர் கலந்து கொண்டனர் ரசிகர்களுடன் செல்பி கலாட்டா போட்டிகள் என கலந்து கொண்ட லைகா கிங்ஸ் அணியினர் மேடையில் ராம்பாக் நடந்து அசத்தினர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஐபிஎல் குஜராத் டைட்டன் அணியின் வீரரும் லைகா கோவை கிங்ஸ் அணியின் கேப்டனுமான சாருக் பேசுகையில் தற்போது நடைபெற்று வரும் டி சீசனில் இனி வரும் போட்டிகளில் சிறந்து செயல்பட உள்ளதாக கூறினார் அறிமுக வீரர்களை அதிகமாக கொண்ட அணியாக விளையாடுவதில் அதிக பலமே தவிர எந்த சிரமமும் இல்லை என தெரிவித்தார் ஐபிஎல் பி வெற்றி கொண்டாட்டத்தில் பெங்களூருவில் ஏற்பட்ட துயர சம்பவம் மிகுந்த வேதனை அளிப்பதாக கூறிய அவர் கிரிக்கெட்டை ரசிக்கும் ரசிகர்கள் சிறிது நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும் என தெரிவித்தார் போன்ற சம்பவங்கள் இனிமேலும் தொடராமல் அனைவரும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார் இந்த சந்திப்பின் போது லைகா கோவை கிங்ஸ் அணியின் நிர்வாகிகள் மற்றும் பயிற்சியாளர்கள் ஹாரி வகிஷன் ஹாரிஸ் ஹாரி மனோகர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது எதுவுமே இல்லைங்க நியூ ஆக்ஷன் ஃப்ரெஷ் டீம் எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அண்ட் ஒரு மேட்ச் தான் நடந்திருக்கு டோர்னமெண்டில் இன்னும் கேம்ஸ் இருக்குது எங்கள் பிளானிங் நார்மலாக இருக்கும் ரொம்ப சிம்பிள் கிரிக்கெட் ஆடுவோம் ஸோ அதே அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெஷஸ் ஹேண்டில் பண்ணுறது ஃப்ரெஷர்ஸ் வந்து நிறைய தெரிஞ்ச பசங்க தான் ஆல்ரெடி கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்கா அவங்களில் ஸோ அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க நான் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன் பட் சொன்ன மாதிரி டைம் ஆகும் அட்ஜஸ்ட் ஆகுது பட் மோர் ஆஃப் அண்ட் தாட் ஃப்ரெஷஸ் ஹேண்டில் பண்ணுறது இன்னும் ஈஸின்னு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங்காக

போன மேட்ச் என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ண பார்ப்போம் நத்திங் டிஃப்ரெண்டாக ஒன்றும் பண்ண மாட்டோம் அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம் நாங்கள் அதனால தான் சக்ஸஸ் கொடுத்துருக்கு லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் அவ்வளோவா சேஞ்சஸ்லாம் பண்ணதில்லை ஒரு ரெண்டு லாஸ்ட் நாளெல்லாம் சேஞ்சஸ் பண்ணதில்லை அவ்வளோவா முடிச்ச அளவுக்கு அதே தான் ஃபாலோ பண்ண பார்ப்போம் ஒரு நாள் ரிசல்ட் வரல கரெக்ட் பட் நாங்கள் ஒரு ப்ராசஸ் செட் பண்ணி இருக்கோம் அதே அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம் ஸோ இந்தியன் பிளேயர் அவங்க நேற்று ஆர்சிபி வெற்றி கொண்டாடுறது அது மாதிரி அந்த இது எப்படி பார்க்குறீங்க

சார் சொன்ன மாதிரி கிரிக்கெட்டுக்கு அவ்வளோ ஒரு க்ரேஸ் இருக்குது அண்ட் அந்த மாதிரி மூமெண்ட்டில் ஆப்வியஸ்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும் ஏன்னா அவ்வளோ ஜாய் இருந்தது பட் டு ஆல் தியா ஃபேமிலிஸ்லாம் எங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது ஃபீல் சாட்ஃபார் எவ்ரிபடி பட் இந்த மாதிரி அடுத்த வாட்டி நடக்கக்கூடாதுன்னு எல்லாம் வேண்டிய தேங்க்யூ